கடகத்திலே பிறந்தவர்கள் நின்றாலும் மரியாதை தான், அவர்கள் வெளி உலகத்திற்கு வந்தாலும் மரியாதை தான். இது ஒரு தேரு தான், இதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அப்படிப்பட்ட கடகத்தில் பிறந்தவர்கள் மதிப்பு மிகு வாழ்க்கையை பெறுவதற்கு வீண் பழி சொல் அவமானங்கள் உங்கள் மேல சுமத்தப்பட்டாலும் கூட குருவினுடைய பார்வை படுறதுனால அது எல்லாமே பஸ்மமாயிடும். உங்க பேர் வந்து புகழ் கெட்டு போகாத ஒரு சூழ்நிலையை குரு உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அப்ப அட்டமாதிபதி திட்டமாக கெடுத்தான்னு பிளான் பண்ணி கெட்டு போன மாதிரி, ஒண்ணு இன்னொருத்தர் வந்து உங்களை பிளான் பண்ணி கெடுத்த மாதிரி கடகத்தை, அல்லது நம்மளே திட்டம் தீட்டி வலையில விழுந்த மாதிரி, ரொம்ப நாளா வரவேண்டிய பணம் வரலங்க அப்படிங்கிற சூழ்நிலைகள் எல்லாம் மாறி ஒரு நிலையான உத்தியோகமும் தொழிலும் உங்களுக்கு நிரந்தரமான வருமானமும் பண புழக்கங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். படுத்தா நிம்மதியா இருக்குங்க, தூக்கம் வருதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். இதையெல்லாம் உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். உங்களை மட்டம் தட்டுற விதமா நீங்க இதெல்லாம் செய்யறதுக்கு லாயக்கு கிடையாது, உங்களால இதெல்லாம் செய்ய முடியாது, கடந்த ரெண்டரை வருஷமா என்னத்தை பெரிய செஞ்சீங்க, அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே செய்யல, கடன் தான் மிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏளன பேச்சிற்கு ஆளான கடகராசிக்காரர்கள் ரெண்டுல கேது உட்காரும் பொழுது உங்களுடைய செயல் திட்டங்களை சொல்லாம நீங்க முன்னுக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக முன்னுக்கு வருவீர்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
காலச்சக்கரத்தோட நாலாவது ராசி நம்மளோட கடகராசினே சொல்லலாம். சோ கடகராசி பாத்தீங்கன்னா பொதுவா சந்திரனுடைய அம்சம் பெற்றவங்க. இருந்தாலும் இவங்களை பத்தி நிறைய விஷயம் கேட்கணும் சார். இருந்தா கடைசியா ரெண்டரை வருஷமா அஷ்டம சனியால பயங்கரமா படாத பாடுபட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். இருந்தாலும் அந்த எட்டாவது இடத்துல சனி விலகி இருக்கும் போது இப்போ எட்டாவது இடத்துல ராகுமே உள்ள வராரு. அவங்க வந்து அந்த பயத்துல இருந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாமா, இல்ல ராகு வராரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் எதுவும் முன்னெச்சரிக்கை எல்லாம் எடுக்கணுமா? இது நல்லதை தரக்கூடியதா? ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்கு எப்படி இருக்கு?
அதாவது அற்புதமா சொன்னீங்க. ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து வெளியில போயிடுறாரு. அஷ்டம சனி காலங்கள்ல கடுமையான துன்பம் அனுபவிச்சாங்க. அப்ப ராசிக்கு எட்டுல சனி இருக்கும் பொழுது அஷ்டம சனி அப்படின்னு பேரு. இப்ப ராசிக்கு எட்டுல ராகு பகவான் வந்துட்டாரு, அப்ப இதுக்கு அஷ்டம ராகு, அவர் எதுவும் தாக்கங்களை கொடுப்பாரா? இதுல நிறைய வந்து விதி விலக்குகள் சுய ஜாதகத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. நான் ராகு கேது உங்களுக்கு யோகம் கொடுக்கணும் அவங்க வந்து அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணினாலும் சரி, உங்களுக்கு தோஷங்களை குற்றங்களை கொடுத்து தண்டனைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்க சுய ஜாதகத்துல நீங்க பூர்வ ஜென்மத்துல என்னெல்லாம் விட்ட குறை தொட்ட குறை இருக்கோ, எதையெல்லாம் விட்டுட்டு வந்தீங்களோ, எதையெல்லாம் செய்ய தவறினீர்களோ, எந்த கடமையெல்லாம் நிறைவேற்றாமல் இருந்தீர்களோ, எந்த ஆசையெல்லாம் உங்களுக்கு நிறைவேறலையோ, அந்த ஆசையெல்லாம் நிறைவேறும் வரை, அந்த கடமைகளை எல்லாம் நீங்கள் முடிக்கும் வரை, அந்த கடமைகளை பின்தொடர்ந்து ஜனனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுல இருக்கக்கூடிய கால கண்ணாடி தான் இந்த ராகு கேது பகவான். அப்ப சனி பகவான் அதற்கு தகுந்த ஊழ்வினை தண்டனை பிரச்சனைகளை பனிஷ்மெண்ட்டை கொடுத்து அந்த யோகங்களையும் கொடுத்து பாதகங்களையும் கொடுத்து கடந்து போகக்கூடிய நீதிமான் அப்படின்னு பேர். அப்ப அட்டமாதிபதி திட்டமாக கெடுத்தான்னு பிளான் பண்ணி கெட்டு போன மாதிரி, ஒண்ணு இன்னொருத்தர் வந்து உங்களை பிளான் பண்ணி கெடுத்த மாதிரி கடகத்தை, அல்லது நம்மளே திட்டம் தீட்டி வலையில விழுந்த மாதிரி, எனக்கு நல்லா இருக்கணும், நான் உயர்வுக்கு பெறணும், அடுத்த ப்ரொமோஷனுக்கு போகணும், அடுத்த தொழில் விருத்தி பண்ணணும், ஒன்னை ரெண்டாக்கணும், இருக்கிற முயற்சியை அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும்னு நினைச்சு ஆளை குழி தோண்டி தனக்கு பாதகத்தை தானே தேடிக்கிட்ட மாதிரி.
ம்.
ஏன்னா எட்டுல சனி உட்காரும் பொழுது ஒருவித ஆசைகளை தூண்டி உங்களை அதை கிடைக்க விடாம பண்ணி அல்லது அதற்காக முயற்சி எடுக்க வச்சு நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்து தடைகளை கொடுத்து உங்க முயற்சியை வெற்றி பெற விடாம நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். உடல் ரீதியாக சனி பகவான் கொடுக்குற பனிஷ்மெண்ட் ரொம்ப கடுமையானது. உறுப்புகள் சேதமடைந்தது, அல்லது எனக்கு விபத்துகள் அதிகம் நடந்தது, கண்டங்கள் நடந்தது, எலும்பு முறிவு ஏற்பட்டது, கைகால் விபத்துகள் அதிகம் எனக்கு நடந்தது, குடும்ப பிரிவினைகள் அதிகம் ஏற்பட்டது, ஒரு விவாகரத்து ஏற்பட்டது, அல்லது திருமண மணமேடை வந்து வந்து நின்றது.
ம்.
நான் விரும்பின ஒரு உண்மையான அன்பு எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போனாங்க. நீண்ட காலமா நேசித்த ஒருவரை நான் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நேசித்த பெண் எனக்கு எதிராக திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அல்லது நான் ஒரு தொட்ட பணம் கொடுத்து ஒரு பார்ட்னரா ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முதலீடுகள் பண்ணினேன், திரும்பி வரவே இல்லை. அல்லது நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்து நான் ஒரு தொழில் பண்ணி முதலீடுகள் பண்ணினேன், எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கடகத்திற்கு கடந்த காலங்கள்ல அதிகம் இருந்தது. ஆனாலும் இவர்கள்ட்ட ஒரு அற்புதமான குணம் இருக்கு. எப்பேற்பட்ட விஷயத்தையும், ஏன்னு சொன்னா கடகம் என்பது தாயினுடைய அம்சம், சந்திரனுடைய ஒரு அம்சம். தான் நேசித்தவர்களுக்கு, தன்மேல் அன்பு செலுத்தியவர்களுக்கு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உதவக்கூடிய ஒரு குணம் கடகத்திட்ட இருக்கு. அந்த பிரதிபலன் எனக்கு வேண்டாம், நான் கொடுத்ததுக்கு எனக்கு கிரெடிட் வேண்டாம், நான் உனக்கு வந்து இவ்வளவு கொடுத்துருக்கேன் வச்சுக்க நல்லா இரு, நான் உன் மேல அன்பு செலுத்திருக்கேன் நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகக்கூடிய ஒரு குணம். ஆனா மனசுக்குள்ள ரொம்ப வந்து ஒரு அதிகமான பாச நேசங்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு கடகராசி. அது சந்திரனாலே அப்படிதாங்க இருக்கும். சந்திரன்னா அந்த மனசை சொல்லக்கூடிய கிரகம். உங்க மனதை உள்வாங்கக்கூடிய, உங்க மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகம்.
ம்.
அப்ப இந்த சந்திரன் அம்சமா பெற்ற அந்த கடகராசிக்காரர்களுக்கு எட்டுல சனி இவ்வளவு பாடுபடுத்தினாலும் இப்ப ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார்.
ம்.
அப்ப என்னைய வந்து கஷ்டப்படுத்துவாரா, துன்பப்படுத்துவாரா? அது வந்து எட்டாம் இடங்கிறது ஒரு பெண்ணுக்கு முக்கியமான பாவகம், மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. ஆணுக்கு கௌரவம், அவமானம், துன்பம், பழிச்சொல், இப்படி ஒரு முக்கியமான ஸ்தானம். ஏற்கனவே சனி பகவானுடைய அந்த எட்டுல இருக்கும்போது நான் படாத அவமானமா என்ன பற்ற போறேன், ஏற்கனவே நான் படாத துன்பங்களை இனியதும் ராகு வந்து கொடுக்க போறாரா எட்டுல இருக்கும்போது அப்படின்னு கேட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ஆறுதல் தரும் விஷயமா குருவினுடைய பார்வை அந்த ராகு பகவானுக்கு விழுகுது. அது ஒரு பெரிய பாக்கியம்.
ம்.
எப்படி பாருங்க, சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும் போதெல்லாம் குரு பார்க்கல.
சனி கடுமையா தண்டிச்சுட்டு போயிட்டார்.
கண்டிப்பா
ஆனா ராகு பகவான் எட்டாம் இடத்துக்கு வரும்போது நீங்க செய்த தானமும் தர்மமும் பாக்கியத்தையும் சொல்லக்கூடிய ஒன்பதுக்கு அதிபதியான குரு பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருந்து குரு பகவான் உங்களுக்கு பார்க்கிறார்.
வரா.
அப்ப உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நீங்க நீண்ட காலமாக தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஒரு மறு வாழ்க்கை அல்லது புதிதாக ஒரு திருமண அமைப்பு ஏற்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல உறவுகள், நல்ல நட்பு, நல்ல சிநேகிதம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலம். குழந்தைகளுக்கு கல்வியில நல்ல மாற்றங்கள், படிக்கிற வயதுல இருக்கிறவர்களுக்கு உயர்கல்வியினால் நல்ல அனுகூலங்கள், நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் தடைபட்டவர்களுக்கு நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கிறது, நீண்ட காலமா நோயில இருந்தவர்களுக்கு நோயிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கிறது, பார்ட்னர்தாரர்களால ஏற்படக்கூடிய வழக்கு வம்புகள் பிரச்சனைகள் இருந்து இவர்களுக்கு நிவர்த்தி கிடைக்கிறது. வீண் பழி சொல் அவமானங்கள் உங்கள் மேல சுமத்தப்பட்டாலும் கூட குருவினுடைய பார்வை படுறதுனால அது எல்லாமே பஸ்மமாயிடும். உங்க பேர் வந்து புகழ் கெட்டு போகாத ஒரு சூழ்நிலையை குரு உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய ஒரு மனநிலை, வருமானத்தை ரொம்ப நாளா காசை கண்ணில் பார்க்கலங்க, ரொம்ப நாளா வரவேண்டிய பணம் வரலங்க அப்படிங்கிற சூழ்நிலைகள் எல்லாம் மாறி ஒரு நிலையான உத்தியோகமும் தொழிலும் உங்களுக்கு நிரந்தரமான வருமானமும் பண புழக்கங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். படுத்தா நிம்மதியா இருக்குங்க, தூக்கம் வருதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். இதையெல்லாம் உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார்.
நீங்க சொன்ன மாதிரி ராகு எல்லாமே தரத்துக்கு ரெடியா இருக்காருன்னு சொல்லிட்டீங்க. ஆனா படாத பாடுபட்டாலும் இப்ப நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம்னு சொல்லிட்டீங்க. ஒரு பயம் என்ன அதிகமாவே இருக்கு. ஏன்னா கேது இருக்காரு இல்லையா? சோ ராகு என்னதான் கொடுத்தாலும் அதை அப்படியே எடுத்துட்டு போயிருவாரோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் கடகராசிக்கு. சோ கேது பார்வை எப்படி இருக்கும்?
கேது பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம். மலையளவு செல்வம் சேர்ந்தாலும் எனக்கு கையில காசு தங்கலைங்க. நீங்க சொல்ற மாதிரி எனக்கு சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி வருமானங்கள்லாம் ஓரளவு இருக்கு, நான் உழைக்க தயாராகிட்டேன், நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு சாதகமாக இருந்துகிட்டு இருக்கு, ஆனா கையில தங்கலையே. அதுதான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, ரெண்டு எட்டில் ராகு கேது இருந்தால் குன்று பொருள் சேர்த்தாலும் குவளையம் தங்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்க திரைகடல் ஓடி திரவியம் தேடினாலும் கூட கையில மிச்ச கையா வச்சுட்டு வர முடியாது. அங்கேயே சம்பாதித்து அங்கேயே அழித்து விட வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் ரெண்டு எட்டுல ராகு கேதுக்கள் உட்காரும் போது. அப்படி கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து பினான்சியல் மேனேஜ்மெண்ட், உங்களுடைய கையிருப்பு பண விஷயங்கள்ல சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு விரயத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாம் சுப விரய செலவுகளாக இருக்கும். நீங்க என்ன பண்ணணும், அடுத்தவர்கள்ட்ட சொல்லிடக்கூடாது. கடகராசியில் பிறந்தவர்கள் ரெண்டுல கேது இருக்கிறதுனால எனக்கு இன்னது கிடைக்க போது, நான் இன்னது பண்ண போறேன், இன்னதை நான் செய்ய போறேன்னு நீங்க முன்கூட்டியே சொல்லிடுவீங்க. சொல்றதுனால அந்த விஷயம் உங்களுக்கு நடக்காம போயிடும். அடுத்தவர்களுடைய பாதிப்பால் கேதுங்கிறது மாய வலை, பில்லி சூனியம், மாந்திரிக பிரச்சனை, செய்வினை கோளாறுகள், இது எல்லாமே ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா ஜோதிடத்துல கேதுவினுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குது கேது பகவானுடைய தசாபத்தி இவர்களுக்கு நடக்குதா, கேதுவினுடைய பார்வை இவர்களுக்கு இருக்குதா அப்படின்றத கவனமா பார்ப்பாங்க. அப்போ வாக்குஸ்தானம் அந்த இடத்துல கேது உட்காரும் பொழுது சொந்த காசிலே சூனியம் வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை. அப்ப நீங்க உங்களுக்கு நடக்கக்கூடிய சாதகமான விஷயங்களை, செய்யக்கூடிய எதிர்கால திட்டங்களை அடுத்தவர்களிடத்துல சொல்லாமல் கவனமாக இந்த காலகட்டங்கள்ல கடந்து போகணும். அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு சில சேமிப்பு இருக்கணும். கடகராசிக்காரர்கள் சேமிக்கிற பழக்கம் இருந்தாலும் அந்த ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சகோதரனோ தம்பியோ அண்ணனோ தம்பியோ நான் இவ்வளவு பணம் வச்சிருக்கேன், இதை எடுத்து செலவு பண்ணிக்கங்கன்னு எடுத்து தாராள பிரபுவாக கொடுத்து விட்டு திரும்ப அவர்கள்ட்ட வாங்கவும் முடியாம தன்னுடைய பிரச்சனைக்கு இன்னொருத்தர்கிட்ட போய் வட்டிக்கு கடனாகவோ அல்லது ஒரு எதிர்பார்ப்புலையோ ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு உருவாகலாம்.
ம்.
இவங்க எல்லா பேருக்கும் கொடுத்துட்டு இவர்களுக்கு ஒரு தேவைன்னா யாரும் கொடுக்க முடியாத வாங்க முடியாத ஒரு நிலையில நீங்க தவிக்கலாம். அப்ப ரெண்டுல கேது உட்காரும் போது ஒரு மறைமுகம், ஒரு மறைப்பு சக்தி, உங்களுக்கான சேவிங்ஸ், உங்களுக்கான எதிர்கால திட்டங்கள், உங்களுக்குன்னு பணம் இருக்கணும் அப்படின்ற விஷயத்துல நீங்கள் கவனமா இருக்கணும். ரகசியங்கள் நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். வாக்குஸ்தானத்துல கேது உட்காரும் போது குடும்பத்துக்குள்ள சின்ன விஷயங்கள்ல கூட அதிகமான உங்களுக்கு கௌரவமா உங்களை இன்சல்ட் பண்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கலாம். ரெண்டுல கேது உட்காரும் போது உங்களை மட்டம் தட்டுற விதமா நீங்க இதெல்லாம் செய்யறதுக்கு லாயக்கு கிடையாது, உங்களால இதெல்லாம் செய்ய முடியாது, கடந்த ரெண்டரை வருஷமா என்னத்தை பெரிய செஞ்சீங்க, அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே செய்யல, கடன் தான் மிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏளன பேச்சிற்கு ஆளான கடகராசிக்காரர்கள் ரெண்டுல கேது உட்காரும் பொழுது உங்களுடைய செயல் திட்டங்களை சொல்லாம நீங்க முன்னுக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக முன்னுக்கு வருவீர்கள். இதுதான் கேது. அந்த கேதுவினுடைய பகவானுடைய தாக்கங்கள் குறைவதற்கு நிறைய இறை வழிபாடுகளும் தான தர்மங்கள் செய்வதன் மூலியமாகவும் பெரிய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வெளியில வரலாம்.
நீங்க சொன்ன மாதிரி இது எல்லா ப்ராப்ளம்ல இருந்துமே சீக்ரெட்ஸை சொல்லாம இருந்தாலே போதுங்க, உங்களுக்கான சக்சஸ் உங்களை தேடி வரும்னு சொல்லிட்டீங்க. சோ அவங்களுக்கான இறை வழிபாடு எந்த கோயிலுக்கு போனா இந்த எல்லா தாக்கத்துல இருந்து ஒரு சின்ன விடுதலை கிடைக்கும்னா?
இது வந்து ஒரு சரராசிமா.
ம்.
கடகம் என்பது ஒரு சரராசி, சந்திர பகவானுடைய அம்சம். இந்த சந்திர பகவானுடைய அம்சத்துலதான் நம்ம வந்து பெண் தெய்வங்கள் பார்வதி தேவியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்றோம். அந்த சிவபெருமானே தன்னுடைய சிரசுல பிறையை சூடிய சிவபெருமான்னு சொல்றோம்.
ம்.
அப்ப அந்த சிவபெருமானிடத்திலேயே கிரீடன் மேல் உட்காரக்கூடிய ஒரு பவர் சந்திர பகவானுக்கு இருக்கிறதுனால இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் உங்களை எவ்வளவு மட்டம் தட்டினாலும் உங்களை எவ்வளவு தாழ்வுபடுத்தினாலும் அப்படியே உங்களுக்கு சிவன் கட்டி அணைத்து கொண்டு அவர் நெற்றியில் எப்படி அந்த பிறை வடிவில் இருக்கிறீர்களோ, அவர்களுடைய சிரசில் நீங்கள் எப்படி பிறை வடிவில் இருக்கிறீர்களோ அப்படி உச்சாணி கொம்பில் உங்களுக்கு சிவபெருமான் உங்களை கொண்டு வந்தே தீருவார். ஒவ்வொரு கடகராசிக்காரர்களும் பிரதோஷ காலங்களிலே சிவபெருமானை வழிபடுவதை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியில பார்வதி தேவியை வழிபாடு பண்ணுவதை கடைபிடித்துக் கொள்ளுங்கள்.
ம்.
ஒரு தேரு ரொம்ப நாளா நின்னுகிட்டு இருக்கு.
ம்.
அந்த தேரு நிக்கிற இடத்துலையும் மரியாதை தான், தெருவிற்கு வந்தாலும் மரியாதை தான். நிற்கும் இடத்தை விட தெருவுக்கு வந்தா தான் கூடுதல் மரியாதை. கடகத்திலே பிறந்தவர்கள் நின்றாலும் மரியாதை தான், அவர்கள் வெளி உலகத்திற்கு வந்தாலும் மரியாதை தான். இது ஒரு தேரு தான், இதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அப்படிப்பட்ட கடகத்தில் பிறந்தவர்கள் மதிப்பு மிகு வாழ்க்கையை பெறுவதற்கு நீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எந்த சிவஸ்தலமா இருந்தாலும் சரி, விடாம திங்கட்கிழமை திங்கட்கிழமை சென்று வழிபாடு பண்ணி பாருங்க. ஞானகாரகன் கேதுவினுடைய அருளாலும் போககாரகன் யோககாரகன் ராகுவினுடைய அருளாலும் பல்வேறு செல்வங்களையும் நீங்கள் குவிப்பதற்கு இது ஒரு பாக்கியத்துல உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பதற்கு எட்டில் ராகு இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை இருப்பதால் வெற்றி உறுதி.
அவங்களுக்கான தான தர்மம் என்ன சார் பண்ணலாம்? நீங்க சொன்ன மாதிரி ரெஸ்பெக்டா இருக்கட்டும், நமக்கான மதிப்பு, செல்வம் எல்லாமே நம்ம சிவனை வழிபட்டாலே போதும். இருந்தாலும் நிறைய கொடுக்கக்கூடியவங்க, நீங்க முதல்ல சொன்னீங்க, கேட்காமலே எதிர்பார்க்காமலே கொடுக்கக்கூடியவங்க தான் கடகராசி. அப்ப அவங்க என்ன தான தர்மங்கள் இந்த காலகட்டத்துல பண்ணலாம்?
பொதுவா சந்திரன்னாலே நீர் கிரகம்மா. பொதுவா நீர்வாழ் உயிரினங்களுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்யணும். ஒரு மீனுக்கு பொறி வாங்கி போடுறேன் சார், ஆஹ் கிணத்துல இருக்கக்கூடிய தவளைக்கு ஜீவனம் போடுறேன் சார் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய உச்சிகால வெயிலிலே கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு தண்ணீர் பாட்டில் வாங்கி தானமாக தர்மமாக கொடுத்து வருவது. நிறைய சிவஸ்தலங்கள்ல கோவில்கள்ல அந்த அபிஷேகத்துக்கு தேவையான நீர்களை எடுத்து கொடுப்பது. இந்த மாதிரியான தான தர்மங்களை எல்லாம் கடகராசிக்காரர்கள் செய்து வந்தால் இந்த ராகு பற்றி நல்ல பலன்களை பெறலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். சோ ராகு கேது பெயர்ச்சி வந்து நம்மளோட கடகராசிக்கு நல்லதே கொடுக்கும். இந்த விஷயத்துல இருந்து நீங்க சீக்ரெட்ஸா இருக்கட்டும் இதெல்லாமே பத்திரமா வச்சுக்கோங்க. இவ்வளவு விஷயங்களை நீங்க ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அழகாவும் சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.